ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் மூணாவது கொஷின் பார்க்கலாம். இதில் அட்டவணை முறையை பயன்படுத்தி 0.46 கழித்தல் 0.13இன் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறோம். அப்போ பாருங்கள், இது வந்து எப்படி எழுதலாம்? 0.46 is equal to 46/100. அதே இது எப்படி எழுதலாம்? 0.13னா 13/100. அப்போ இது பாருங்கள், இது கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கழிக்கணும்னா ஃபஸ்ட்டு இது நம்ம இவ்வளோ கலர் அடிக்கணும். அப்போ 0 முதலில் 0.46 பகுதியை நிழலிடுக. அதன் பிறகு நிழலிட்ட பகுதியிலிருந்து 0.13 பகுதியை குறுக்கு கோடு இடுக. அப்போது அதுக்கப்புறம் குறுக்கு கோடு இடாத பகுதியை மீதமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 46க்கு நம்ம கலர் அடிக்கணும். அப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 40. அப்போ பாருங்கள், மீதி வந்து 13 வந்து குறுக்கு கோடு இடணும். அப்போ 13க்கு குறுக்கோடு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. அப்போ குறுக்கோடு இட்டோமா, அப்போ மீதி இருக்கிறது தான் இதுக்கு ஆன்சர். அப்போது லாஸ்ட்டாக எனவே 0.46 கழித்தல் 0.13 is equal குறுக்கோடு இடாததுக்கு தான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.33 ஆகும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.